Vijay நல்லா இருக்கணுங்க, என் மகன் போனா பரவாயில்லைங்க, என் குழந்தை செத்தா பரவாயில்லைங்க என்று யாராவது மனம் விரும்பி
விஜய பார்த்திருக்கேன், அதுக்கு நஷ்டஈடா என்னோட குழந்தைய கொடுத்திருக்கேன்னு எல்லாம் சிலர் சொல்றாங்களே, அப்ப அதை எப்படி பாக்குறது?
அப்படின்னா vijay வந்து கடவுளா? நான் கேட்கிறேன், vijay வந்து தேவகுமாரனா, மனிதகுமாரன் கிடையாதா?
இல்ல கடவுளுக்கு கூட இங்க சிலர் அப்படி சொல்றது இல்ல, ஆனா விஜய்க்கு அப்படி சொல்றாங்களே.
ஏங்க காசுக்கு சொல்ல வச்சிருக்காங்க, வீடியோ எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. அது என்ன அப்படி? Instagram தான் உலகம் நம்புறவன், வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறுன்னு நம்பக்கூடியவன், சோசியல் மீடியாவை தாண்டி இன்னொரு உலகம் இருக்குன்னு தெரியாதவன், நெல்லு வயல்ல விளையுதா இல்ல மரத்துல விளையுதான்னு தெரியாத ஒரு கூட்டம் இருக்கான். சாவு துக்கம் கேட்க போறவர் எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? எதுக்கு கல்யாண மண்டபத்துல கல்யாணம் நடத்த போறாரு? எது கல்யாண மண்டபம் கேட்கிறாரு அவரு? பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு. அப்ப தங்களுக்கு சாதகமான வார்த்தைகளை பேசவில்லை என்றால், தங்களுக்கு ஆதரவான குரலை எழுப்பவில்லை என்றால், நீ எனக்காக உயிர் இழந்தாலும் பரவாயில்ல, உனக்கு சேர வேண்டிய பணத்தை நான். ஒரு பண்பட்ட அரசியலை செய்வதற்கு விஜய்க்கு பழக்கம் இல்லை. தவெக சார்ந்த நிர்வாகிகளுக்கு ஒரு திடீர்னு வானத்திலிருந்து ஏதோ ஒருத்தர் வந்து தேவதூதர் இறங்கினாரு, ஒரு போப்பாண்டவர் வந்து எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார்ன்ற மாதிரி ஒரு நாள் சீன் போடுறதுனால ஒருத்தர் தலைவர் ஆயிடுவாரா? திரையில் நீ ஹீரோவா இருக்கலாம், தரையில நீ ஜீரோ தானே. அதனால நயன்தாரா தான் வந்து தமிழ்நாட்டுக்கு அடுத்த புரட்சி தலைவி. அவர் ஒரு தேசிய தலைவியாகவோ அல்லது புரட்சி தலைவியாகவோ அவர் தான் வரக்கூடும் சொன்னா யாராவது அந்த கிரௌடு மிக தாமதமாக vijay வந்ததற்கு பின்பு ஷூட்டிங்கான ஒரு செட்டப் இருந்துச்சுங்க. மக்கள் எல்லாருமே vijay எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்னு ஷூட்டிங்ல வந்து கிளைமாக்ஸ் வைக்கிறதுக்காக திமுக அரசு உங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கலை. உன்னால ஒரு கூட்டமே நடத்த முடியல, கட்சி நடத்த முடியல, நீ என்ன ஆட்சி நடத்த போற, உன்னால என்ன செய்ய? தவெகவினுடைய இளைஞர் படையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அதிமுக விரும்புகிறது. ஏறத்தாழ பாஜகவுமே கூட உன் குடுமி என் கையில தாங்கிற மாதிரி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
karurல தவெகவினுடைய கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்திருந்தாங்க. தவெக தரப்புல இருந்து 20 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுல ஒரு 2 பேருக்கு மட்டும் இப்ப வரைக்கும் வழங்கப்படல அப்படின்ற செய்திகள் வருது. எப்படி பாக்குறீங்க? என்ன காரணம் சார்?
2 பேர் தான் உண்மையை சொன்னார்கள். கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிற குடும்பத்துல ஒரு குழந்தை வந்து நெரிசல்ல போய் சிக்கி இறந்து விட்டாங்க, சர்மிளா என்கிற பெண்ணினுடைய மகன். அதற்கு ஏற்கனவே பிரிந்து வாழ்கிறவர், ஒரு 8 ஆண்டு காலமாக பிரிந்து வாழ்கிறவர், தனித்திருக்கிறவர், சிபிஐல போய் வந்து CBI விசாரணை வேணும்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு போடுறாரு பன்னீர்செல்வங்கிறவர். அவர் பணத்துக்காக தான் அந்த மாதிரி செய்கிறாரு, CBI வழக்கு வந்து நாங்கள் கோரவே இல்லை என்று அவரும் அந்த பெண்மணியும். அதே போல என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாரு அதிமுகவுடைய செயலாளர், அரசாங்க வேலைக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னாரு என்று ஒரு ஒன்றிய செயலாளர் கையெழுத்து வாங்கிட்டு போனாருன்னு சொல்லக்கூடிய இன்னொரு நபரும், இந்த 2 பேருமே உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வந்து எந்த மனுவும் போடல, பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக CBI விசாரணை வேண்டும் என்று மனு போட்டதுல எங்களுக்கு உண்மையாகவே எங்களுக்கு தெரியாதுங்க என்று 2 பேர் சொன்னாங்க. அந்த 2 பேருக்கு மட்டும் பணத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது தவெக. அப்ப தங்களுக்கு சாதகமான வார்த்தைகளை பேசவில்லை என்றால், தங்களுக்கு ஆதரவான குரலை எழுப்பவில்லை என்றால், நீ எனக்காக உயிர் இழந்தாலும் பரவாயில்ல, உனக்கு சேர வேண்டிய பணத்தை நான் தரமாட்டேன் என்று சொல்லக்கூடிய மனப்போக்கு சரியானதா? அதாவது அரசியலை பொறுத்தவரையில திமுகவுக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டும்தான் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்ல முடியுமா? திமுகவை ஆதரிப்பவர்களுக்கு மட்டும்தான் காலை உணவு திட்டத்திலே வந்து குழந்தைகள் சாப்பிட வேண்டும் என்று சொல்ல முடியுமா? தனக்கு ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டுமல்ல, ஓட்டு போடாதவர்களுக்கு அவர்தான் முதலமைச்சர். மோடியை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு சேர்த்தா அவர் இந்தியாவுக்கு பிரதமர். இப்ப காங்கிரஸ்காரனுக்கு யாரு பிரதமர்? ராகுல் காந்தியா பிரதமர்? காங்கிரஸ்காரனுக்கும் மோடி தான் பிரதமர். அப்ப அரசியலை பொறுத்தவரையில அதிகார மையத்திற்கு வருகிற போது கட்சி எல்லைகளை கடந்து பொதுநலன் சார்ந்த விஷயங்கள்ல, நலத்திட்டங்கள்ல பாரபட்சம் காட்டக்கூடாது, பாரபட்சம் காட்டக்கூடாது. ஆனா விஜய் அவர்களுடைய தாவேக்கால இந்த பாரபட்சம் காட்டப்பட்டிருக்கிறது. 2 பேருக்கான அந்த நிதியை தர மறுத்திருக்கிறார்கள் என்பது கேட்டா ஆவணம் சரியில்லைங்க அப்படின்னு ஒரு கருத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்னா கூட்ட நெரிசல்ல சாகும்போது உனக்காக உயிர் விட்டவனுக்கு வந்து ஆதார் கார்டு கொடுக்கல, பான் கார்டு கொடுக்கல, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் கொடுக்கலங்கிறதுக்காக உனக்காக உயிர் விட்டவனை நீ வந்து அம்போன்னு கைவிட்டு போயிடுவியா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இது ஒரு தவறான முன்னுதாரணம். அரசியலிலே ஒரு பண்பட்ட அரசியலை செய்வதற்கு விஜய்க்கு பழக்கம் இல்லை, தவெக சார்ந்த நிர்வாகிகளுக்கு ஒரு அனுபவம் இல்லை, ஒரு அறம் சார்ந்த அரசியல் இல்லை என்பதுதான் இதை காட்டுது.
இல்ல சார், தவெக அந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழந்ததற்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு தமிழக அரசும் சரி காவல்துறை மட்டும்தான் சொல்றாங்களே தவிர்த்து நம்ம பெருவாரியா சோசியல் மீடியால பார்க்கும் பொழுது விஜய் மேல தப்பே இல்ல, காவல்துறை தான் சரியான பாதுகாப்பு வழங்கல அப்படிங்கிறது தான் சோசியல் மீடியால பெருவாரி இருக்கு. இன்னும் சொல்லப்போனா விஜய் மீது யாரெல்லாம் குற்றம் சுமத்துறாங்களோ அவங்க மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, வார்த்தைகளால கடுமையான தாக்குதல் சோசியல் மீடியால நடத்தப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் பெருவாரியான மக்களுடைய கருத்தா? சோசியல் மீடியால மக்கள் தான் அந்த கருத்தை பிரதிபலிக்கிறாங்களா, இல்ல கள யதார்த்தம் வேறையா இருக்கா?
யாராவது தன்னுடைய குழந்தை, 2 வயது குழந்தை நெரிசல் மரணத்திலே ஒருத்தன் வந்து நெரிச்சு கொன்னுட்டு போயிட்டான், சங்கில மிதிச்சு கொன்னுட்டு போயிட்டான், கூட்ட நெரிசல்ல வந்து உயிர் போயிடுச்சு, என் மகன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராவது விஜய் நல்லா இருக்கணுங்க, என் மகன் போனா பரவாயில்லைங்க, என் குழந்தை செத்தா பரவாயில்லைங்க என்று யாராவது மனம் விரும்பி சொல்வார்களா?
நீங்க எத்தனை லட்சத்தை கொடுத்தாலும் மாண்டவனுடைய உயிர் மீண்டும் வருமா? வராது. எந்த அதிகார மையத்தினாலாவது திருப்பி தர முடியுமா உயிரை? திருப்பி தருவதற்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா பணக்காரர்கள்லாம் சாவானா? ஒருத்தனாவது சாவானா? உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறவன், அதிகார மையத்தில் இருக்கிறவன், மிகப்பெரிய பொறுப்புகள் வகிக்கிறவர்கள் யாருக்காவது மரணம் வருமா? உயிர் போச்சுன்னா வராதுல்ல. அப்ப வந்து அது நல்லா வந்து என் மகன் போனா பரவாயில்ல, அதுக்கு பதிலாக விஜய் இருக்கிறாருன்னா விஜய் வந்து டெய்லி வந்து நல்லது கெட்டதெல்லாம் பார்ப்பாரா? வீட்டில் வந்து karur இல் இருக்கக்கூடிய ஒரு ஏழை தாயினுடைய வீட்டில் குடிசை வீட்டுக்கு வந்து தினசரி வந்து அந்த அம்மா சாப்பிட்டுச்சா, கண்ணு தெரியாத வந்து தகப்பனுக்கு வந்து பணிவிடை செய்யறதெல்லாம் விஜயா வந்து செய்வார்? இல்லை வந்து தவெக நிர்வாகிகள் வந்து செய்வாங்களா? சொல்லலாம். அப்போ நீங்கள் வர்றீங்க, எங்கள் வீட்டுக்கு வர்றீங்க, ஒரு விருந்துக்கு வர்றீங்க, ஒரு விசேஷத்துக்கு வர்றீங்க, எங்கள் அம்மா சொல்லலாம், இவளும் எனக்கு ஒரு மக மாதிரி தான் சொல்லலாம். சொத்துல எழுதி கொடுப்பாங்களா உங்களுக்கு? பங்கு கொடுப்பாங்களா? அப்போ நீ தானே சொன்ன மக மாதிரின்னு, உங்கள் வீட்டு சொத்து பாகம் பிரிக்கும் போது எனக்கு சொத்து கொடுங்கன்னா கேட்க முடியும்?
அங்க
இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறது தானே, எல்லா இடத்துலையும் சொல்கிறது தானேங்க. கூட பிறக்காத ஒருத்தரை பார்த்து நீங்கள் எனக்கு அண்ணன் மாதிரின்னு சொல்லுவாங்க, அவர் அண்ணன் ஆயிடுவாரா? அது ஒரு சும்மா, அது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்றது, எல்லாரையுமே அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தர் உயிரை பறி கொடுத்துருக்காங்கிறது சாதாரண விஷயம். அது வெறுமனே வேடிக்கை பார்க்க போனவன் நமக்கு மரணம் நிகழும்னா யாரும் போயிருக்க மாட்டான், இப்படி ஒரு பேராபத்து நிகழும்னா யாரும் அங்கே சென்றிருக்கவே மாட்டான். ஒரு மோசமான நிலைமை அது. இதை பூராமே வந்து அம்போன்னு அவங்கள பூரா விட்டுட்டு 12 மணிக்கு வர்றேன்னு சோசியல் மீடியாவில் தகவல் சொல்லிவிட்டு ராத்திரி 7 மணிக்கு வந்து 7 மணி நேரம் காக்க வச்சு கூட்ட நெரிசலில் பசி தாகத்தோட வெயிலில் வாடி அவன் வந்து நெரிசலில் சிக்கி சின்னாபின்னமாகி ஒருத்தன் மேலே ஒருத்தன் ஏறி மிதிச்சு மூச்சிழந்து மரணம் அடைந்திருக்கிறாங்கிறது ஒரு உயிரின் மதிப்பு என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதனால பாதிக்கப்பட்டவர்களே விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுறாங்கன்னா அப்படி நம்ம வந்து அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள முடியுமா? ஒரு எல்ஐசி ஏஜென்ட் இருக்கிறாரு, ஒரு விபத்து நடந்துருச்சு, அவர் கொண்டு வந்து பணம் கொடுக்குறாரு. ஏற்கனவே அவர் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருந்தாருமா, 10 லட்ச ரூபா கொடுக்குறோமா அப்படின்னு ஒரு இன்சூரன்ஸ் கொடுக்குறாருன்னா, என் மகன் போனாலும் பரவாயில்ல, இந்த இன்சூரன்ஸுக்காக கொண்டு வந்து கொடுத்தான் பாருங்க ஏஜென்ட், அவன் நல்லா இருந்தா போதும்னு சொல்லுவாங்களா? இங்கே அது ஆக்சிடென்ட் நடந்தது நல்லதுன்னு சொல்லுவாங்களா?
இல்ல சார், அதுல நஷ்ட ஈடு வாங்கினவங்களே ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க அந்த செய்திகள் ஊடகங்கள்ல கூட அந்த பேட்டியை பார்க்க முடியும். விஜயை பார்த்துட்டு அவன் செத்துட்டான் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொருத்தவங்க விஜயை பார்த்திருக்கேன், அதுக்கு நஷ்ட ஈடா என்னோட குழந்தைய கொடுத்திருக்கேன்னு எல்லாம் சிலர் சொல்றாங்களே, அப்ப அதை எப்படி பாக்குறது?
அப்படின்னா விஜய் வந்து கடவுளா? நான் கேட்கிறேன், விஜய் வந்து தேவகுமாரனா, மனிதகுமாரன் கிடையாதா?
இல்ல கடவுளுக்கு கூட இங்க சிலர் அப்படி சொல்றது இல்ல, ஆனா விஜய்க்கு அப்படி சொல்றாங்களே.
ஏங்க காசுக்கு சொல்ல வச்சிருக்காங்க, வீடியோ எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. அது என்ன அப்படி சொல்ல முடியுமா? முதல்ல விஜய் வந்து கடவுளா? நான் கேட்கிறேன், விஜய் வந்து கடவுளா? விஜய் சராசரி மனிதனை விடவும் சாதாரண மனிதன் நான் சொல்றேன். இப்போ சண்டை காட்சியில வந்து ஒருத்தன் 40 பேர் அடிக்கிறான் சினிமால, திரையில 40 பேர் அடிப்பான் ஹீரோ, தரையில 4 பேர் சேர்ந்து குத்துனா அவன் என்ன அவன்?
இதே சினிமா காட்சியா இருந்துச்சுன்னா Karur ல ஒரு மரணமாவது நிகழ்ந்திருக்குமா? குழந்தை வந்து நெறிப்பட்டு செத்துருக்குமா? எல்லாரையும் காப்பாத்திருப்பார்ல சினிமானா. சினிமாவில ஒரு ஹீரோவா இருக்கலாம், நிஜத்துல திரையில் நீ ஹீரோவா இருக்கலாம், தரையில நீ ஜீரோ தானே. உன்னால யாரையாவது காப்பாற்ற முடிஞ்சா உன் கண்ணு முன்னாடியே நான் மயங்கி விழுந்தா? அரசாங்கத்தினுடைய ஆம்புலன்ஸ் வந்து அள்ளிட்டு போகலைன்னா, உடனடி வந்து மருத்துவ நிவாரணத்திற்கு வந்து அரசு மருத்துவமனையில கொண்டு போய் ஒப்படைக்கலைன்னா, உடனடி மருத்துவ நிவாரணங்கள் எல்லாம் செய்யலைன்னா இன்னும் கூடுதல் எண்ணிக்கையில மரணங்கள் நிகழ்ந்திருக்கும். அதனால நீங்க வந்து சினிமால வந்து எல்லாரையும் காப்பாத்திரலாம், நிஜத்துல யாரையுமே உங்களால காப்பாற்ற முடியல. நீங்க அந்த ஸ்பாட்ல நிக்கிறதுக்கே உங்களுக்கு யோக்கியதில்லை, ஓடி போயிட்டீங்க. சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டீங்க. நீங்க மட்டுமா, உங்க கட்சி நிர்வாகி எல்லாருமே தலைமறைவாயிட்டான். சரி, vijay வந்தாதான் கூட்டம் வரும், புஸ்ஸி ஆனந்த் வந்தா கூட்டம் வருமா? ஆதவர்ஜுனாவை பார்த்து ஒரு லட்சக்கணக்கான பேர் திரண்டுவானா? செத்துக்கிட்டு இருக்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறவன் vijay முகத்தை உத்து உத்து பார்த்துட்டா உயிர் பழச்சிக்கிடுவானா? இது எவ்வளவு அபத்தமானது.
காவல்துறை தரப்புல இருந்தா அவங்கள இப்போதைக்கு போவேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்னு விஜயுமே இப்ப வரைக்கும் வந்து பார்க்காததுக்கு காரணம்
காவல்துறை சொன்னதெல்லாம் கேட்டிருந்தா நெரிசல் மரணமே ஏற்பட்டிருக்காதே. 11 நிபந்தனைகளை கேட்டிருந்தா 10,000 பேர் தான் கூடுவோன்னு சொல்லி காவல்துறைக்கு எழுதி கொடுத்தாங்க. அதையெல்லாம் நிறைவேற்றிருந்தா நெரிசல் மரணமே நிகழ்ந்திருக்காதே. காவல்துறை சொன்னதை யாரு கேட்டா? மரத்து மேல ஒருத்தன் ஏறுறான், ஜென்ரேட்டர் மேல ஒருத்தன் ஏறுறான், கூரை மேல ஒருத்தன் ஏறுறான், நாமக்கல்ல மருத்துவமனையை உடைச்சிருக்காங்க, உபகரணம்லாம் 5 லட்சம் உபகரணங்கள், மதிப்புமிக்க உபகரணங்கள்லாம் போச்சுன்னு அவன் கதறான். ஏதாவது ஒரு ரூல்ஸை பின்பற்றினார்களா? ஏதாவது ஒரு ஒழுங்கு செய்தார்களா? அதே ஊர்ல Karur ல அதே இடத்துல வேலுசாமிபுரத்துல 2 தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி இதே மாதிரி மக்கள் சந்திப்பை நிகழ்த்தினாரு. ஏன் நெரிசல் மரணம் ஏற்படலை? அப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ஒருத்தனுமே இல்லையா? அவர் லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்காரா?
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். சேலத்தில் வந்து ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா போகிறாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் 60,000 பேர் குவிஞ்சிட்டான். ஒரு திரைப்பட நடிகையை ஸ்கிரீனில் பார்த்த ஒரு ஆளை நேரில் பார்க்குற ஆர்வத்தில் 60,000 பேர் கூட்டிட்டான். அதனால நயன்தாரா தான் வந்து தமிழ்நாட்டுக்கு அடுத்த புரட்சி தலைவி. இந்திரா காந்திக்கு பின்னாடி இந்தியாவுக்கு வந்து ஒரு பெண் பிரதமர் இல்லை, செல்வாக்கு மிக்கவர் வந்து நயன்தாரா தான். அவர் ஒரு தேசிய தலைவியாகவோ அல்லது புரட்சி தலைவியாகவோ அவர் தான் வரக்கூடும் சொன்னா யாராவது ஒப்புக்கொள்வீர்களா? இவருக்காவது 27,000 பேர் கூடுனா 60,000 பேர் கூடுறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா சினிமா கவர்ச்சியில கூடுவாங்க, கூட்டம் கூடும். இதெல்லாம் நிலைத்திருக்கிற கூட்டமா, நீடித்திருக்கிற கூட்டமா? இதை விட பெரிய மாஸ் லீடர்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆர் இருந்திருக்கிறாரு, ஜெயலலிதா இருந்திருக்காங்க, ராஜீவ் காந்தி இருந்திருக்காரு. பெரிய தலைவர்களுக்கெல்லாம் பெரும் கூட்டங்கள் வந்திருக்கிறது. எல்லா கட்சிக்குமே பெரிய கூட்டங்கள் வருகிறது. கூட்டம் கூடுறதுனால தான் அவர் தலைவராகவே இருக்காரு. யாருமே அவரை வரவேற்கிற ஆள் இல்லைங்கன்னா அவர் தலைவர் கிடையாது. தமிழ்நாட்டில் 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள்.
அதுல அதிகபட்சம் 50 லட்சம் பேர் vijay ஆதரித்தால் கூட 6 கோடி வாக்காளர்கள் அவருக்கு எதிராக தான் இருப்பாங்க. 40 வயது கடந்தவர்கள் யாருமே vijayக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அரசியல் புரிதல் இருக்கிறவர்கள், தத்துவ புரிதல் இருக்கிறவங்க, கொள்கை புரிதல் இருக்கிறவங்க யாருமே vijayக்கு வாக்களிக்க மாட்டாங்க. 2K kids, புதிய தலைமுறை, அதாவது முதல் தலைமுறை வாக்காளர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் சொல்லக்கூடியவன், Instagram தான் உலகம் நம்புறவன், வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறுன்னு நம்பக்கூடியவன், சோசியல் மீடியாவை தாண்டி இன்னொரு உலகம் இருக்குன்னு தெரியாதவன், நெல்லு வயல்ல விளையுதா இல்ல மரத்துல விளையுதான்னு தெரியாத ஒரு கூட்டம் இருக்கான் அந்த நாட்டுல. இப்ப என்ன செய்யறான், இன்னைக்கு இருக்க 2K கிட்ஸ்ல இருக்கிற பசங்க சாப்பாடு வேணும், ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா அவன் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போடுறான். எங்கேயோ ஒரு ஹோட்டலில் சமைச்சதோ எவனோ கொண்டு வந்து ஸ்விக்கி ஏதோ ஒன்று நிறுவனம் சார்பாக கொண்டு வந்து ஒருத்தன் கொண்டு கொடுக்குறான். அப்போ உணவு வந்து எப்படி விளையுது? இந்த மாதிரி ஆன்லைன் ஆர்டர்லையா விளையுது உணவு? நெல் ஒருத்தன் விதைக்கிறான்ல, ஒருத்தன் தண்ணி வச்சுறான்ல, ஒருத்தன் தானியத்தை பாதுகாக்கிறான்ல, ஒருத்தன் மாவை அரைக்கிறான்ல, ஒருத்தன் வந்து அதை உணவை தயாரிக்கிறான்ல, ஒருத்தன் பக்குவப்படுத்துறான்ல, எவ்வளோ உழைப்பு இருக்குது அதுக்கு பின்னாடி. நான் ஒரு சட்டை போட்டிருக்கேன், இதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குது. ஒருத்தன் பருத்தியை விளைய வச்சுருக்கான், ஒருத்தன் சாயம் ஏற்றிருக்கான், ஒருத்தன் நெசவு செஞ்சுருக்கான், ஒருத்தன் நூலாக்கியிருக்கான், ஒருத்தன் அதை வந்து டெய்லரிங்கில் கட் பண்ணியிருக்கான். உடனே வந்துருமா? இது விட்டலாச்சாரியா படம் மாதிரியா வருது? மிக நீண்ட ப்ராசஸ் இருக்குல்ல, உழைப்பு இருக்குல்ல. இப்போ நீ எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து உடனே வந்து எல்லாமே நடந்துரும், மாற்றம் வந்துடும், ஜனநாயகன் ஷூட்டிங் முடிச்சிட்டாரு அவரு, 6 மாசத்துல அவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவாருன்னா வேடிக்கையால இருக்கு.
அப்ப நீங்க சொல்றதுபடி பார்க்கும்போது இன்னும் ஒரு 10-15 கூட்டமோ இல்ல முதல் எலெக்ஷனுக்கு அப்புறம் vijayக்கான கூட்டம்ன்றது குறையுமா இல்ல இருக்கவே இருக்காதுன்ற சொல்ல வரீங்க?
3வது சனிக்கிழமையே அவருடைய கூட்டத்துக்கு முடிவுக்கு வந்துருச்சு ஏறத்தாழ. என்ன, அவர் வந்து எல்லா தொகுதியும் போயிருந்தாருன்னா எல்லாரும் அந்த முகத்தை உத்து உத்து எத்தனை முறை பார்ப்பான்? நான் கேட்குறேன், ஒரு யதார்த்தமாக கேட்குறேன், எத்தனை முறை பார்க்க முடியும்? திரும்ப திரும்ப பார்க்கறதுக்கு அதில் என்ன இருக்கு? நம்மை போன்ற ஒருத்தர் தானே அவரு. ஸ்க்ரீனில் விதவிதமாக லென்ஸ் வச்சு லைட்டு வச்சு வித்தியாசமான கோணங்களில் படம் பிடிச்சு ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறாங்க சினிமாவில். அசலான விஷயம் என்னன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் ஒரு சாதாரண பஞ்சாயத்து தலைவர் ஒரு கவுன்சிலரை தேர்வு செய்கிற போது கூட அந்த தெருவுக்கு குடிநீர் வருமா, அந்த இதுக்கு வந்து அந்த ஊருக்கு வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் வருமா, நல்லது கெட்டதுக்கு அவர் வருவாரா? சில லோக்கல் தலைவர், அரசியல் தலைவர்கள்லாம் எல்லார் வீட்டு கல்யாணத்துக்கும் போவாங்க, யார் வீட்டில் துக்கம் நடந்தாலும் போவாங்க. அப்போ அந்த மக்களோட மக்களாக தன்னை ஐக்கியப்படுத்தி கொள்ளுகிறவர்களை தான் மக்களின் தலைவர்களாக மாற முடியுமே தவிர, திடீர்னு வானத்திலிருந்து ஏதோ ஒருத்தர் வந்து தேவதூதர் இறங்கினாரு, ஒரு போப்பாண்டவர் வந்து எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார்ன்ற மாதிரி ஒரு நாள் சீன் போடுறதுனால ஒருத்தர் தலைவர் ஆயிடுவாரா? எம்ஜிஆர் அப்படி உருவாகலையே. எம்ஜிஆர் வந்து 1952 வந்து திமுகவில் சேர்ந்து 72 வரைக்கும் 20 ஆண்டு காலம் உழைத்திருக்கிறாரு. அரசியலோட அடிப்படை தெரியும். 72 கட்சி ஆரம்பிக்கிறாரு. 77 5 ஆண்டு காலம் தனி கட்சி அரசியல்ல அவர் தீவிரமா வேலை செய்கிறாரு. 25 ஆண்டு கால அரசியல் அனுபவத்திலே தான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனாரே தவிர, திருப்புடு ஒரு நாள் ஜனநாயக ஷூட்டிங் முடிச்சுட்டு வரேன், 6 மாசத்துல என்னை சிஎம் ஆக்குங்கன்னு சொல்றாருல. அப்படிலாம் மேஜிக்காலாம் எதுவுமே நடக்காதே. விஜய் சினிமாவில் ஹீரோவா இருக்காருன்னா ஒரே நாள்லயே அந்த இடத்துக்கு வந்தாரு, இவ்வளவு பெரிய பெரிய ஸ்டார் அந்தஸ்தை உடனேவா பெற்றாரு. அவருக்கு ஓடாத ஓட நிறைய இருக்கே. அவர் 10 ஆண்டு காலம் போராடி தானே வந்தாரு. அப்புறம் கமர்ஷியல் ஹீரோவாகி ஆக்ஷன் ஹீரோவாகி அவர் படிநிலையில 30 ஆண்டு காலம் தீவிரமாக உழைத்து தான் அந்த இடத்துக்கு அவர் வர்றாரு. எந்த தொழிலையுமே ஒருத்தர் வந்து எடுத்தோடனே வந்து ஃபர்ஸ்ட் கியர்லாம் போட தேவையில்லைங்க, டாப் கியர்லேயே வண்டி ஏற்றிடலாம்னா எப்படி ஏற்ற முடியும்?
இந்த karur அந்த கூட்ட நெரிசல் அப்பவுமே கூட அந்த கூட்டத்தை பயன்படுத்தி ஜனநாயகம் படத்தினுடைய படப்பிடிப்பெல்லாம் மறைமுகமா நடத்தப்பட்டது அப்படின்னு எல்லாம் செய்திகள் வருது சார். அதை எப்படி பார்க்க?
அது வந்து அந்த செய்தியில உண்மைத்தன்மை இருப்பதாகத்தான் முக்கியமான புலனாய்வு இதழ்கள்லாம் நமக்கு தெரியும். இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த க்ரௌடு மிக தாமதமாக விஜய் வந்ததற்கு பின்பு ஷூட்டிங்கான ஒரு செட்டப் இருந்துச்சுங்க. மக்கள் எல்லாருமே விஜய் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்னு ஷூட்டிங்கில் வந்து கிளைமாக்ஸ் வைக்கிறதுக்காக ஜனநாயகன் படத்தில் லைவ் லொக்கேஷனை அதை பயன்படுத்தினாங்க.
அதற்காக தான் தாமதமா வந்தாரா அப்போ?
ஆனால் சினிமாவில் அப்படி பயன்படுத்துகிற ஒரு நடைமுறை உண்டு. நான் பணிபுரிந்த ஒரு திரைப்படத்தில் கூட ஒரு யாருக்குமே பொதுமக்களுக்கு தெரியாமல் ஒரு பஸ் ஸ்டாண்டுடைய ஒரு டாப்பில் மேலே ஏறி கேமரா வச்சிருந்து யதார்த்தமாக ஹீரோ வந்து கதாநாயகியை ஒவ்வொரு பஸ்லையா வர்றாளான்னு தேடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சீன் எடுத்தாங்க. தென்மேற்கு பருவ காட்டுங்கிற ஒரு படத்தில் ஒரு ஒவ்வொரு பஸ்ஸாக ஓடி ஓடி போய், அது மக்களுக்கு தெரியாது, ஷூட்டிங் நடக்குன்னு தெரியாது, மறைமுகமாக ஹிட்டனாக வச்சு எடுப்பாங்க. அது லைவ் லொக்கேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஒரு பெரிய நகரங்களை காட்டும் போது சில இப்போ நீங்கள் ஒருத்தர் சென்னைக்கு வந்து இறங்குறாரு வெளியூர்லேருந்து ஒருத்தர் அப்படி காட்டும் போது என்ன பண்ணுவாங்க, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை காட்டுவாங்க, எக்மோரை காட்டுவாங்க. சில ஷார்ட்ஸ் எல்லாம் சென்னைன்னு காட்டும் போது பழைய படங்கள் எல்லாம் எல்ஐசி பில்டிங்கை காட்டுவாங்க.
அப்ப அந்த காட்சிகள் வேணும்ன்றதுக்காக தான் விஜய் தாமதமா வந்தாரா?
ஆமாம், எஸ்டாப்ளிஷ் சீனுன்னு ஒன்று உண்டு எப்பவுமே, அதை செய்திருக்கிறார்கள். அதனால தான் அவங்க தப்பிச்சு ஓடுனாங்க. அது காரணம் தெரிந்து விடும் என்று ஒரு வேளை வந்து யாருக்காவது தெரிஞ்சிருங்கிறக்காக தான் அவங்க எஸ்கேப் ஆனாங்க என்று ஒரு தகவல் சொல்லப்படுகிறது.
இன்னொன்னு, இந்த வழக்குல பார்க்கும்போது தமிழக அரசு ஏன் இது தொடர்பாக ஏன் மேல்முறையீடு செய்யலைன்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அதில் அவங்க அவசரத்திற்கு வந்து இந்த மாதிரி நெரிசல் மரணம் ஏற்பட்ட போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து யாராவது தன்னுடைய சொந்த கட்சிக்காரன் சாவதை விரும்புவானா, இது எதிர்பாராமல் நடந்த விபத்து, இறந்து போனவர்கள் எல்லாருமே நம்மளுடைய தமிழ் உறவுகளே, நம்ம சொந்தக்காரன் தான் எல்லாருமே, தமிழர்கள் தான் இறந்திருக்கான் என்று பண்பாட்டு அரசியலை பேசினாரே தவிர தாவேக்காரன் செத்து போயிட்டான், என்னை எதிர்த்தவன்லாம் வந்து நெரிசலில் மிதிவெட்டு செத்து போயிட்டான்னு சொல்லலை. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று அண்ணா சொன்னதைப் போல ஒரு பண்பாட்டு அரசியலை தான் ஸ்டாலின் அவர்கள் செய்தார். உடனடியாக நள்ளிரவுல வந்து மனசு கேட்காம ஒரு தனி விமானத்தில் ஏறி வந்து உடனடியாக அமைச்சர்களை எல்லாம் இங்கே அனுப்பி, மா. சுப்பிரமணியம் போன்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்ல இருந்து எல்லாரையும் அனுப்பி களப்பணி ஆற்றி மீதம் இருப்பவர்களை காப்பாற்றுவதற்கு இரவு முழுக்க கண் விழித்து போராடிய போதே அவர்கள் மீது கொலைப்பழி சாட்டுகிறார்கள். இவர்கள் தான் காரணம், திமுக காரர்கள் தான் அதுக்கு காரணம் என்று சொல்றாங்க. 27,000 பேர் கண்ணு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்துல எந்த சதி திட்டமும் இல்லை என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை அப்படி சதி திட்டம் இருந்திருந்தால் அதற்கான ஆதாரங்களை யாராவது கொடுத்துருக்கணும்.
சார், சமூக வலைதளங்கள்ல எல்லாமே கூட அந்த செந்தில் பாலாஜி அவர்களுடைய முகம் பொறிக்கப்பட்ட அந்த வாட்டர் பாட்டிலா இருக்கு, அதெல்லாம் எப்படி முன்னாடியே ரெடி பண்ணாங்கன்னுலாம் கேள்விகளை முன்வைக்கிறாங்க.
அதாங்க, அதற்கு எந்த ஆதாரமுமே கிடையாது. உதாரணத்துக்கு தனக்கு முன்ஜாமீன் வேண்டும் என்கிற நிலை வருகிற போது இது ஒரு விபத்து, நெரிசல் மரணம் ஒரு விபத்து, எனக்கு எப்படியா முன்ஜாமீன் கொடுங்கன்னு தான் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் போய் கேட்டாரே தவிர சதி திட்டம் நடந்து விட்டதுன்னு யாரும் கோர்ட்ல சொல்லலை. ஏன்னா கோர்ட்ல தாக்கல் பண்ண ஆதாரம் கேட்பாங்கல்ல, அப்ப அப்படி எதுவுமே சொல்லப்படலை யாருமே. அப்ப இது எதற்குனா தங்கள் மீதான தவறை திசை திருப்புவதற்காக, ஆட தெரியாதவர் தெரு கோணலா இருக்குன்னு சொல்லுவான்னு சொல்ற மாதிரி தங்கள் மீதான தவறை ஆளுகிற அரசாங்கத்தின் மீதும் காவல்துறையின் மீதும் பழிசாட்டுகிறார்கள். அந்த கரூரினுடைய மக்கள் சந்திப்புல அந்த சொகுசு பேருந்து மீது ஏறி விஜய் பேசிய முதல் வார்த்தை காவல்துறைக்கு நன்றின்னு தான் சொன்னார். காவல்துறை இல்லைன்னா அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க முடியாதுன்னு தான் சொன்னார். அந்த காவல்துறை தான் காரணம் என்று ஆதவர்ஜுனா சொல்றாரு. அப்ப இது என்னன்னா தங்கள் மீதான தவறை திசை திருப்புகிறார்கள். அதனால என்ன, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு, நம்ம நீதிமன்ற நடவடிக்கை மட்டும் எடுப்போம், காவல்துறை கைது செய்கிற நடவடிக்கை எடுத்தால் பழிவாங்குகிறார்கள், தவெக வளர்வதற்கு எதிராக வேலை செய்கிறார்கள் என்று ஒரு சூழ்நிலை உருவாகிறோம், ஒரு தவறான புரிதல் ஏற்பட்டு விடும் என்பதற்காக நீதிமன்றத்தின் வழியாக சட்டத்தின் வழியாக மட்டும்தான் இவர்கள் விசாரிக்கப்பட வேண்டுமே தவிர தனிப்பட்ட முறையில் கைது நடவடிக்கைகள் வேண்டாம் என்று தவிர்த்தார்கள். அவங்களுடைய புத்திசாலித்தனமான அந்த முடிவின் காரணமாக ஏறத்தாழ CBI விசாரணை அவர்கள் கேட்டு அது வந்து அது ஒப்புக்கொண்டதற்கு பின்பு இனிமேல் விஜய் தான் குற்றவாளி, நெரிசல் மரணத்துக்கு விஜய் தான் காரணம் என்று சுப்ரீம் கோர்ட்டு சொன்னா அது அந்த சிபிஐனுடைய விசாரணை முடிவாகத்தான் இருக்க முடியும். அந்த விசாரணையை வந்து நாளைக்கு வந்து அவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை வலயத்துக்குள்ள போயிட்டாங்க. தமிழ்நாடு அரசின் மீது நீ பழிசாட்ட முடியாது. ஒருவேளை தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தா என்ன சொல்லியிருப்பாங்க? திமுக அரசு பழி வாங்குகிறது, திமுக அரசு உங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கலை, உன்னால ஒரு கூட்டமே நடத்த முடியலை, கட்சி நடத்த முடியலை, நீ என்ன ஆட்சி நடத்த போற, உன்னால என்ன செய்ய முடியுங்கிற இடத்துல தான் திமுக இருக்கு. திமுக வந்து 75 ஆண்டு கால அரசியல் கட்சி, அதிமுக ஒரு 54 ஆண்டு கால அரசியல் கட்சி. அவர்களுக்கு மாநாடு நடத்துறதுனா என்ன, ஆர்ப்பாட்டம்னா என்ன, பேரணினா என்ன, எப்படி சட்டத்தை மீற வேண்டும், எப்படி சட்டத்துக்கு உட்பட்டு போராட்டம் நடத்த வேண்டும் எல்லாமே தெரியும். அரசியல் அனுபவம் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக ஒரு கூட்டத்தை உருவாக்கி ஒரு நெரிசல் மரணத்தை உருவாக்கி விட்டு குற்ற உணர்ச்சியே இல்லாம 25 நாள் கடந்த பின்பும் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்க்காம, நான் பணத்தை மட்டும் போட்டு விடுறேன், நான் கோடீஸ்வரன், நீ காசு தரேன், நீ வாங்கிக்க, என்னைய பற்றி புகழ்ந்து பேசு என்று வீடியோ போடக்கூடிய நிலைமைக்கு உருவாக்கியிருக்காங்க.
இல்ல சார், அதுலயுமே வந்து திருமண மண்டபத்துல பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னப்ப கூட திருமண மண்டபங்களுடைய மண்டப உரிமையாளர்களுக்கு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து மிரட்டல் விடப்படுது, அதனாலதான் அவங்களுக்கு மண்டபம் தரலன்னு எல்லாம் சொல்றாங்க.
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஆளுங்கட்சியை வந்து மிரட்டாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அது பொய். போவதற்கு அவருக்கு தைரியம் இல்லை, கோழைத்தனமாக இருக்கிறார். என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் வீட்டுக்கு இன்னொருத்தர் போறதுக்கு எதுக்கு பாதுகாப்பு? vijay வந்து எத்தனை மணிக்கு கிளம்புறாரு, எத்தனை மணிக்கு போறாருங்கிற தகவலை யாருக்குமே சொல்லாம இந்த இரவுல கிளம்பி போறாரு. விடிய காலையில போய் பாதிக்கப்பட்ட வீட்டில் போய் நிற்கிறாருன்னா அங்கனக்குள்ள 4 பேருக்கு தான் தெரியும். நீ கூட்டத்தை கூட்டாம இருந்தேன்னா, தகவல் சொல்லாம இருந்தேன்னா, கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு போகலாம், பைக்கில் ஏறி போகலாம். பிரபல நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பெங்களூரு தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிற போதெல்லாம் பழைய நண்பர்களை பார்ப்பதற்கு ஹெல்மெட்டு போட்டுட்டு ஒரு துணியை வந்து கட்டிக்கிட்டு பைக்கில் சுற்றிக்கிட்டு இருக்கணும்னு அவரே சொல்லியிருக்கார். ரஜினிகாந்தை விட ஒரு பெரிய ஹீரோ கிடையாது அவர். அப்போ அது உண்மை கிடையாது. போகணும்னு நினைச்சா போயிடலாம். தகவல் சொல்லி ஆளை திரட்டுற வேலையை செய்யாம இருந்தா பாதுகாப்பே தேவை. அவருக்கு ஏற்கனவே பாதுகாப்பு இருக்கிற ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசாங்கம் அவர் கொடுத்து வச்சிருக்கான்ல. சத்தம் இல்லாம போனா போயிட்டு வந்துடலாம். சாவு துக்கம் கேட்க போறவர் எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? எதுக்கு கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடத்த போறாரு? எது கல்யாண மண்டபம் கேட்கிறாரு அவரு? பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு போயிட்டு வர வேண்டியனா? கட்சிக்காரன்ட்ட சொன்னா அட்ரஸை வாங்கி வச்சிருக்க, எல்லாருக்கும் பணம் போட்டு விட்ருக்க, போனால் பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, ரொம்ப வருத்தப்படுறேன், கண்ணீர் சிந்துறேன்னு சொல்லிட்டு வர்றதுக்கு என்ன பெரிய படை பலத்தோடு தான் போவாரா? ஒரு மகாராஜா மாதிரி தான் போவார் அவரு? தனி விமானத்தில் தான் போவாரா? தனி ஹெலிகாப்டரில் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம் கூறுறான். இப்போ சொல்கிறான் சமீபத்திய செய்தி. இந்த ஆடம்பரம், இந்த டாம்பீகம், இந்த ஒளிவட்டம் இதெல்லாம் விட்டுட்டு vijay தன்னை மக்களின் பிரதிநிதியாக உணரவே இல்லை. நான் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறேன், நான் வந்து அப்படித்தான் வருவேன் என்று ஒரு திமிரோடு அவர் நடந்துக்கிறார். ஒரு பண்போடு நடந்து கொள்ளக்கூடியவராக இருந்தால் அவர் என்னைக்கே போய் பார்த்துருப்பார். அவருக்கு என்ன பாதுகாப்பு பிரச்சனை இருக்கு? ஒரு பிரச்சனையும் இல்லை அவருக்கு. அது அழகா செய்ய முடியும். அவர் அறிவிக்காமல் சென்றால்.
இன்னொன்னு, நம்ம ஆதவர்ஜுனா பேசிட்டு இருந்தோம். ஆதவர்ஜுனா டெல்லிக்கு சென்றது வந்து பாஜக இந்த வழக்குல இருந்து தவெகவை காப்பாத்துறாங்கன்ற மாதிரியான செய்திகள் வந்தது. அதுக்கப்புறம் அதிமுக தவெக கூட்டணி அப்படின்னு வந்தது. அப்படி வந்து ஒருவேளை இருக்கும் பட்சத்துல முதலமைச்சர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிற கேள்வியும் வருது. அப்ப அதற்கப்புறம் ஒருவேளை முதலமைச்சர் வேட்பாளரா vijay இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்ததாக விஜயினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்? ஏன்னா இவர் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாரு, இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே கூட்டணியில இருக்காங்க. அப்ப இந்த ஒரு தவெக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிறத எப்படி பாக்குறது?
அதாவது karur நெரிசல் சம்பவத்தின் மூலமாக தவெகவுக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் வந்துருச்சு. அவருடைய இமேஜ் வந்து டேமேஜ் ஆயிருச்சு. அரசியலிலே ஒரு பின்னடைவை சந்தித்துட்டார்.
இனிமே தனித்து போட்டியிட முடியுமா? பிரச்சார பயணங்களை மேற்கொள்ள முடியுமா? நீதிமன்றம் அனுமதிக்குமா? காவல்துறை அனுமதிக்குமா? இனிமே ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு கூட்டத்தை அவரால் நடத்த முடியுமா என்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக மாறிவிட்டது. இந்த பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்வதற்காக அதிமுக அழைப்பு விடுக்கிறது. என்கிட்ட வந்துரு, இல்லைன்னா அவன் திமுக அவனை அழிச்சிரும் என்று அச்சுறுத்துறாரு. RP Udhayakumar என்கிற முன்னாள் அமைச்சர் சொல்றாரு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கொடியை அசைக்கிறார்கள், கூப்பிடுகிறார்கள், பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டாருன்னு சொல்றாரு. கொடியை அசைச்சதே அதிமுக காரங்க தான் கொஞ்சம் பேர் சொல்றான். மொத்தத்துல அதிமுக பலவீனப்பட்டு கிடக்கிற இந்த நேரத்துல தாவேகாவினுடைய இளைஞர் படையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அதிமுக விரும்புகிறது. ஏறத்தாழ பாஜகவுமே கூட உன் குடுமி என் கையில தாங்கிற மாதிரி, நீ CBI விசாரணை கேட்டையில, ஏன் ஏற்கனவே CBIல விசாரிச்சதெல்லாம் நாங்கள் என்னென்ன பண்ணி வச்சிருக்கோன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் எத்தனை பேர் மேலே வழக்கு போட்டோம் தெரியும் என்று எங்கள் கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் நீ இயங்க வேண்டும் என்று அவர்களும் ஒரு மறைமுகமான ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள வர்றாங்க.
நான் கொடுத்து
அதனால தான் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் விஜய்க்கு ஆதரவாகவே பேசினார்கள். மொத்தத்தில் இவர் தனித்து செயல்பட முடியாத ஒரு பின்னடைவை சந்தித்து விட்டார். ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு போறாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று அவர் பேச வேண்டிய நிலைமை வருகிற போது தனித்தன்மையை இழக்க வேண்டி வரும். நான் தான் தனிப்பெரும் தலைவன் என்று சொல்ல முடியாது. நீ அந்த இடத்தை வந்து அவர் இழக்கிறார். அப்ப மாப்பிள்ளை வந்து அவர் தாங்க, சட்டம் மட்டும் என்னோடதுங்கன்ற மாதிரி ஆயிரம் நிலைமை, துணை மாப்பிள்ளையா தான் இருக்க முடியும் அப்படிங்கிற இடத்தை இரண்டாம் கட்டத்திற்கு முதன்மை சக்தியாக விஜய்னால அரசியல் செய்ய முடியாது என்கிற கட்டத்தை அடைகிறது. பாஜகவை இனிமேலும் அவர் கொள்கை எதிரி என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. அப்படி சொன்னா பாஜக வந்து அவருக்கு என்ன விதமா ட்ரீட் பண்ணுவாங்க எதிர்காலத்துல. அதனால பாஜகவிற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலையை அவரே போய் டெல்லிக்கு போய் உருவாக்கிட்டாங்க. அதனால அதிமுகவின் கைப்பிடிக்குள்ளே விஜய் போகிறாரா இல்லையா என்கிற நிலைமை அந்த கட்சிக்கு வந்து விட்டது. தனித்து போட்டியிட்டால் ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க மாட்டார்.
விஜய் நிக்கிற தொகுதியில கூட வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
பெரும்பகுதி வெற்றி பெற வாய்ப்பில்லை. ஏன்னா 16 வருடங்கள் ஆகிவிட்டது நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து. தொடர்ந்து தோல்விதான். ஒரு முறை கூட சட்டமன்ற உறுப்பினராக ஒரு முறை கூட ஜெயிக்கல. அதனால பெரிய இளைஞர் படையெல்லாம் அவருக்கும் பின்னாடியே இருக்கு. வெற்றி பெறுவது எளிது கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் திமுகவா அண்ணா திமுகவா ரெண்டு தான் போட்டி களம். ஒரு நதிக்கு இரண்டு கரைகளைப் போல அதிமுக திமுக தான் தமிழ்நாட்டு அரசியல். மூன்றாவது சக்தியாக யார் முளைத்தாலும் நிலைக்க முடியாது. மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்குனாங்க, யாருமே ஜெயிக்கலையே. திருமாவளவன்ல இருந்து வைகோல இருந்து எல்லாருமே ஒரு பெரிய கூட்டணி உருவாக்கி எல்லாருமே தோற்று போனார்கள். மூன்றாவது அணி என்பது இங்கு வந்து வெற்றிகரமாக அமையவே இல்லை. அப்படி அதிமுகவும் வேணாம் திமுகவும் வேணாங்கிற இடத்துலதான் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினாரு. அப்படிதான் மதிமுக என்கிற கட்சியை வைகோ தொடங்கினாரு. அப்படித்தான் தேமுதிக என்கிற கட்சியை விஜயகாந்த் நடத்தினாரு. அப்படித்தான் நாம் தமிழர் என்கிற கட்சி வந்தது. இப்ப அந்த இடத்திற்கு தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறது. அதனால 2 கட்சிகளும் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு 10% குறைவானவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அதிகார மையமாக மாற முடியாது. அதைத்தான் நான் சொன்னேன். மாப்பிள்ளையா இருக்க முடியாது, மாப்பிள்ளை தோழனாக தான் இருக்க முடியும்.
இறுதியா ஒரு கேள்வி சார். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த ஆன்மீக கூட்டத்துல உயிரிழப்புகள் அப்படிங்கிறது அண்மை காலமா அதிகமா இருக்கு. ஆனா இதே தென்னிந்தியால பார்க்கும் போது இந்த விராட் கோலியினுடைய வெற்றி கூட்டமா இருக்கட்டும், அதே மாதிரி அல்லு அர்ஜுனை பார்க்க போய் உயிரிழப்பு, இப்ப விஜயமா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து உயிரிழப்புகள் இருக்கு. நாளாக நாளாக அந்த உயிரிழப்புகளையுமே வந்து ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி இருக்கு. அவரை போய் பார்த்தேன், ஒரு வகையில பார்த்துட்டேன் அப்படிங்கிற ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு ஒப்புமையில அவங்களை கொண்டு போறாங்க. இந்த கொண்டாட்ட மனநிலை அப்படின்ற போக்கும் போது சரியா இதை எப்படி பாக்குறீங்க? நாளுக்கு நாள் இது அதிகமாயிட்டும் இருக்கு.
இல்லை, அதாவது சினிமா கவர்ச்சியில வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தரை வந்து ஒரு பெரிய ஹீரோ, இப்போ சக்திமான்னு ஒரு தொலைக்காட்சி தொடர் வந்துச்சு. அது வந்து மாடியிலேருந்து ஒரு சக்திமான் எனக்குள்ள சக்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை குதிக்கும் போது அதுக்கு ஒன்றுமே ஆகாது. இந்த தொலைக்காட்சி தொடரை பார்த்துட்டு உண்மையிலே இது உண்மை என்று நம்பின குழந்தைகள்லாம் சில பேர் சக்திமான் தொடரை பார்த்த குழந்தைகள் மாடியிலேருந்து குதிச்சு இறந்து போயிட்டாங்க, தற்கொலை செய்து கொள்வது மாதிரி ஆயிடுச்சு. அதனால சினிமாவுக்கும் நிஜத்துக்குமான வேறுபாடு தெரியாத அளவிற்கு ஒரு பகுத்தறிவு இல்லாத ஒரு கூட்டமாக, ரசனையை வந்து வெறியூட்டப்பட்ட ஒரு கூட்டமாக ஒரு தலைமுறையை நம்ம உருவாக்கி இருக்கிறோம் என்பது ரொம்ப வருத்தத்துக்குரியது. அதனால சினிமாவை வந்து எப்படி பார்க்க வேண்டும், அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியா, அது அதை எப்படி பார்க்க வேண்டும், வாழ்க்கைக்கும் திரையில பார்க்கக்கூடியவனுக்கும் தரையில பார்ப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. அதனால ஆன்மீக கூட்டங்கள் என்பது வேறு. ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், அத்திவரதற்கு வந்த கூட்டத்துல எல்லாம் இறந்தாங்க சில பேர். ஒவ்வொரு வருடமுமே மக்காவில் வந்து புனித பயணம் போகிறவர்கள்லாம் நெரிசல்ல இறக்குறாங்க, அது வந்து வேற. ஆனால் அரசியல் கட்சி என்பது தொண்டர்கள் இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஒழுங்குபடுத்துவாங்க. எல்லா அரசியல் கட்சியிலுமே ஒரு தொண்டரணின்னு ஒன்று உருவாக்கி எந்த வழியில போகணும், எந்த வழியில மக்கள் கலைந்து செல்லணும், தலைவர் வருவதற்கான வாசல் வழி எது, தெருவில் கூட்டம் போட்டாலும் எந்த பகுதியின் மூலமாக தலைவர்கள் கார் வர்றதுக்குன்னு ஒரு தனி பாதை வச்சுருப்பாங்க, பப்ளிக் உள்ள வரமாட்டாங்க அவங்க என்று ஒழுங்குபடுத்துவாங்க எல்லா இடத்துலையும். அதனால் போலீஸ்காரர்களை நம்பி தான் பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறாங்க என்று இல்லை, கட்சிக்காரங்களை நம்பி தான் நடத்துவாங்க. இவங்க வந்து அதை அதாவது வழி நடத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு, ஒழுங்கு செய்வதற்கு இவர்களுக்கு அனுபவம் இல்லாத காரணத்தினால இந்த விபரீதம் நடந்து விட்டது. இந்த விபரீதத்தை தூக்கி வேறு கட்சிகளின் மீதான பழியா மாற்றுவதன் மூலமாக தான் தப்பித்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கலாமே தவிர பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
நன்றி.